ஓம் சதுர்த்தி திதி ஸ்ரீ வீரகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ வீரகணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 48ஆம் பாடல். வாழ்க்கையில் தவறினாலும் மீண்டும் தவறு செய்யாதிருக்க. வாழ்வில் தவறேது நின் அருளால் செய்யினும் நாயகியே, தாழ்வுறும் தவறேதும் வேண்டா தடுத்து அதை நீ திருத்தி வீழ்வுறும் என்னை வீணுக்கும் தோன்றல் வேண்டா ஞான கூழூற்றி எனக்கு ஊட்டும் குலப்பெரும் நாயகியே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை திருதியை திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி திருதியை திதி. கிழமை செவ்வாய்க்கிழமை. யோகம் சூலநாம யோகம் இன்று மாலை 4:25 மணி வரை. அதன் பின் கண்டநாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று மதியம் 12:35 மணி வரை. அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு.
நேத்திரம் 2, ஜீவன் 1, விவாக சக்கரம் மேற்கில், வாரசூலை வடக்கில், யோகினி வடகிழக்கில், சிராத்த திதி திருதியை திதி. சூரிய உதயம் காலை 6:26 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. சந்திர உதயம் இரவு 8:30 மணி. சந்திர அஸ்தமனம் நாளை காலை 8:05 மணி. ராகு காலம் மாலை 3:19 மணி முதல் 4:48 மணி வரை. குளிகன் மதியம் 12:22 மணி முதல் 1:51 மணி வரை. யமகண்டம் காலை 9:24 மணி முதல் 10:53 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், சதய நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீனராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீனராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கிற நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. திதி வளர்பிறை அஷ்டமி திதி. கிழமை திங்கட்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம்.
அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும் ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஸ்ரீ சுக்கிர பகவானும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.